இதுகளுக்கு சிக்கனு சூப்பும் செஞ்சு கொண்டாந்து வச்சுட்டு கூப்பிட்றதா இருக்குது. போய் போய் படுத்துக்கிறாளுக. தேடி தேடி இவளை கூட்டாந்து கொடுக்கணுமா இருக்குது. ஏய் பெரிய ஜிம்மி, ப்ரௌனி, கருப்பி, செடி அசைகிறது. ஆ பெரிய ஜிம்மி கரெக்டாக வந்துட்டு அட்டண்டன்ஸ். ஆ பிளாக் கருப்பி, ப்ரௌனி, ஆம்பளை பையன். வாங்க, உனக்கு தான் பேர் வைக்கல நான். வாங்க, எனக்கு முன்னாடி ஓடக்கூடாது, எனக்கு முன்னாடி ஓடக்கூடாது. குஞ்சாமணி குஞ்சாமணி, டிங்கு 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 டிங்கு. அத்தா கறி பார், ஆட்டிக்கிட்டு போகிறா பார். உங்களை டெய்லியும் ஒரு ஆள் வெத்தலை வாக்கு வச்சு அழைக்கணும், அப்படித்தானே? ஏண்டி அம்மா தும்மல் வருதா? வாங்க, உங்களுக்கு ஏதாவது மெடிசன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து தரேன். பார்த்தியா, ப்ரௌனி காலை யாரோ உடச்சிருக்காங்க. வா சாமிங்களா, உங்களுக்கு பாருங்க லைனாக ரவுண்டு கட்டி சாப்பாடு. ஆமாம் ப்ரௌன் தங்க, வா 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 வா. நீ இல்லாத ஐ உனக்கு அங்கே இருக்கு, சாப்பிட்றீ, சாப்பிடு தங்கா, வா. சாப்பிடு, நீங்க வா, சாப்பிடு. வா, இங்கே வா, இங்கே வா, வா, இப்படி வா. தயங்குறத பார்த்தா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுமா. ஏன் என்னாச்சு? ஏய் சாப்பிடு, கறி இருக்கு ஒரு சாப்பிடு. இந்தப்பா சாப்பிடுங்க. அவன் தின்ன விட மாட்டான் ஆம்பளை பையன் ஒன்று. அப்படி சாப்பிடு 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 சாப்பிடு, டக்குன்னு டைம் ஆகுது. வா. ஏம்மா தயங்குறீங்க? கறி இருக்கு பாரு, சாப்பிடு. வேறு அம்மா கரெக்டாக கேஷ் பண்ணி சாப்பிட்றா பாரு உங்கள் அம்மா. ம். ஒருத்தங்களுக்கு வச்சதை தான் ஒருத்தங்க விரும்பி சாப்பிடுதுங்க. சாப்பிடு சாப்பிடு, சாப்பிட்டா தானே ஆவறது. ஆ ஆ.
கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. சில்லுன்னா கொடுக்க. அம்மா பார் அவ்வளோ சிக்கன்ஸ் போகிறான் பாரு ஆம்பளை பையன். சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்றா. நீ மட்டும் தானே நம்ப மாட்ட. யாரோ வராங்களாம்மா. ஆமா, இவனுக்கு ஆவுன்னா இவனுக்கு ஆவுன்னா
அட இது ஆவுன்னா ஏம்மா இது என்ன புதுசாக என்னைய பார்க்குற மாதிரி டெய்லி தான் பார்க்குது.
தினமும் பார்க்க, தினமும் நான் தான் சோறு கொடுக்குறேன். ஆனால் எனக்கு பிடிக்க மாட்டேன்.
ஆ
ஒரே இது பண்ணிட்டு இருக்கான். சிக்கன்னா சூப்பு கொஞ்சம் இம்யூனிட்டி அதிகப்படுத்துவோம், நோய் எதிர்ப்பு சக்தி ஒன்று உருவாகணும்னு.
சரி சரி சரி
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
சரி சரி சரி.
கரெக்டாக சாப்பாடு ஃபுட்டு எல்லாம் கொடுத்துட்டு ஹோமியோபதியெல்லாம் எல்லாம் கொடுக்கணும்.
ம் ம்
கொஞ்சம் நல்லா சாப்பிடுதுங்க, கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. அந்த இழுப்பு கிழுப்புலாம் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குல்ல. ஸோ நல்லா இம்யூனிட்டி அதிகப்படுத்துவோம். அப்புறம் எதாக இருந்தாலும் மேற்கொண்டு பார்த்துக்கலான்னுட்டு. ஸோ தினமும் 2 வேளையும் நான்வெஜ்ஜு, ஈரல் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம்
இவனுக்கு அப்படிதான் குட்டி போட்டிருக்கா இல்லையா, அடுத்த ஜென்ரேஷனை கொண்டு வருவா வெளியே.
ம்.
அவன் மட்டும்தான் நம்ப மாட்டான். அவனுக்கு கொடுக்காம தின்னு போட்டு என்கிட்ட வம்பு இருக்கான்.
அதான் நம்மளை நம்மகிட்டே திருட்டு நம்மளே வாழ் வாழ் வாழுது.
நம்மளவே என்ன செய்யுதுன்னு கேட்குதால அந்த மாதிரி சில மனிதர்களை போல அவன் நம்மளவே தின்னுட்டு நன்றி மறந்து திட்டுவான்.
ஆமாம், நன்றி மறக்காத நாயும்பாங்க. ஆனால் இதுவே நம்மளை எப்படி பேசுது.
ஏன்னா அவனை கருத்தரிக்கு எடுத்துகிட்டு போனேன் இல்லையா, அந்த கோபத்தில் இருக்கான்.
அதனாலயா? சரி சரி சரி.
ஏய் சாப்பிடுங்க, நிறைய சாப்பாடு கொடுக்குறேன், கிடைக்கும் போது பயன்படுத்திக்கிங்க மக்கா. சாப்பிடு, உங்கள் அம்மாவை தானே விட மாட்டேன், சாப்பிடு. ஓகே.